ஏட்டினூட வகைதனில்
வகைதனிலே
பாடறியா நாளே
நாளையிலே
படிக்க வைத்தார் என்போரும்
என் போறவே
ஏடறியா நாளே
அலையிலே
எழுத வைத்தார் என்
என் போறவே வாத்தியாரே
சொல்லிக் கொடுத்த வார்த்தை சொற்பனத்தில மறக்க
மறக்க மாட்டே
கற்றுக் கொடுத்த வார்த்தையார்
வாத்தியாரே
கனவிலையும் மறக்க
மறக்க மாட்டே வீடத்திலே
தட்சணாபர் வீடம் திருநெல்வேலி மாவட்டம்
மாவட்டமா
தென்காசி மனிதனில்
மனிதனிலே
ஆலங்கோலம் தாலுகா
தழுகாவா
கீர்த்தியும் புகழும் பெற்ற கீழப்பாவூர் மாநகர்
புகழ்பெற்ற அகமா
வில்லிசையில புகழும் பெற்று வெற்றி கொடி நட்டி வரும்
பெற்ற சிவரோ.
சக்கரவர்த்தி பட்டம் பெற்ற பட்டம் பெற்ற
சக்கரவர்த்தி பட்டம்
ரங்கசாமி புலவர் வாதம் புலவர் வாதம்
சக்கரவர்த்தி பட்டம் பெற்ற பட்டம் பெற்ற
பட்டம் பெற்ற
எங்கள் தங்கசாமி புலவர் பாதம் புலவர் பாதம்.
அவருடைய பொற்பாதத்தை அடியனான் சிரசிலே கொண்டோ கருவுருவாக என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் சுமந்து பாங்குடன் பெற்ற தாய் தந்தையரை மனதிலே நினைத்துக் கொண்டோ வையகமெல்லாம் போற்றக்கூடிய நன்னகரமாம் சோழசேரி மாநகரிலே கோவில் கொண்டிருக்கக்கூடிய வடக்குத்தியம்மன் கோவில் கும்பா பொங்கல் திருவிழாவை முன்னிட்டு எட்டாம் பொங்கல் திருவிழா இன்று வில்லுப்பாட்டு நிகழ்ச்சியோடு வேடிக்கை நடத்த வேண்டும் என்று பெரியோர்கள், தாய்மார்கள், வாலிப இளைஞர்கள் அத்தனை பேர்களும் ஒரு தாயின் வயிற்று பிள்ளைகள் போல் ஒற்றுமையாக இருந்து இந்த நிகழ்ச்சியை வரகுணராமபுரம் ஜோதிடர் மனோகரன் வில்லிசை கலைக்குழுவினர்களை வரவழைத்து வடக்குத்தியம்மனுடைய பிறவியை இந்த நேரத்தில் சொல்லி வருகிறோம்.
ஆமையா, ஆமா ஆமா, சரி. அருமை நண்பர்கள் ஆ ஆமா, சரி.
கதையிலே சொல் குற்றம், பொருள் குற்றம், எக்குற்றம் இருப்பின் உங்கள் வீட்டு பிள்ளைகள் போல் பாவித்து எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குமாறு இருகரம் கூப்பி வணங்கி கேட்டுக்கொண்டோம்.
ஆ கேட்டுக்கொண்டு
அந்த வடக்குத்தியம்மன் கதையை சொல்லி வருவோமானால், நாடு நல்ல நல்ல நாடு,
சொல்லையா.
நல்ல நாடு
நாவலர்கள் புகழும் நாடு,
புகழம் நாடு
கோடை மாலை நாடு,
தேசம் நாடு
மாதமோனே மழை பொழியும்
மலிபொழியோ
வருடம் மூணு பூமியிலையும்
உதிரையோ
அசுரமும் கோடியும் கூடி
கொடிக்கோ
ஏரியும் பாம்பும் கூடி
பாப கொடி
நெருங்கி ஊறாவாலும் அரிலோரு
தூரவரோ கடமை வாக்கே
அரிலோரு கடமை அறியாத மணியங்கட்டி
அடியில் ஒரு கடமை வந்து, அடியில் ஒரு கடமை வந்து,
அசையாத மணியை பெற்றே
யாரும் பார்வதியும்
பார்வதியோ
மூத்த மகன் கணபதியும்
கணபதியோ
இளைய மகன் வடிவேலனும்
வடிவேலானோ
முப்பத்து முக்கோடி நல்ல
கோடி நல்ல
தேவர்களும் முனிவர்களும்
முனிவர்களோ
முன்பொருட கணம்பொருட
மனப்போரில
என்னருட நாதர்களும்
அழகலோ
நாற்பதாயிரம் ரிஷிமார்கள்
ரிஷிமார்கள்
நலமுடனே ஆண்டு வாரா.
ஆண்டே வர
ஆதிவெள்ளே
கைலாயத்தே
ஆதிவெள்ளே
கைலாயத்தே
அருணாரோ பார்வதியா.
அடிவெள்ளி கைலாசத்தில், அடிவெள்ளி கைலாசத்தில் அரணாரும் பார்வதியோ.
ஆதிவெள்ளி கைலாயத்திலே அரணாராகிய சோமசுந்தர கடவுள் சொக்கநாத பெருமான் தில்லை அம்பல நடராஜமூர்த்தி உமா மகேஸ்வரி மகேஸ்வரனோட கொலுவிருக்க ஏழு சமுத்திரத்திற்கு அப்பால் இருட்டு நாடு தீவாந்திர காட்டுக்குள்ளே ரிஷிமுக பர்வதத்திலே நாகராஜன் என்ற பாம்பும் நாக கன்னிகை என்ற பாம்பும் கணவனும் மனைவியுமாக வாழ்ந்து வருகிறார்.
ஆமா, சரி. ஆ ஆ சந்தோஷமாக வாழ்ந்து வருகிறார்.
அப்படி வாழ்ந்து வருபவர்களுக்கு குழந்தை இல்லாத மனக்கவலை பெருங்கவலையாக இருக்கிறது.
ஆ குழந்தை வேணும் இல்லையா?
அந்த நாககனி நாகராஜனை பார்த்து, ஆசமண்ணா நேசமண்ணா அன்புக்கு உகந்த மண்ணா பிச்சைக்கென்று வந்தவர பின்னே வர சொன்னதுண்டா அன்னவனே வந்தவரே
சொல்லையா? அதாவது சொல்லையா? சொல்லையா? இல்லை. வந்தவரே, அன்னமென்று வந்தவரே,
அழைத்து வர சொல்லிட்டேனா.
அன்னமென்று வந்தவரே, வந்தவரே, அன்னமென்று வந்தவரை நான் அழைத்து வர சொன்னதுண்டா.
கொத்தை குறைத்தேனா, குறைமரக்கால் அளந்தேனா, பட்டறை நெல்லிலே பொக்கு கலந்து விட்டேனா, சாப்பிட்ட எச்சிலைய பசுமாட்டுக்கு போட்டேனா, கன்றுக்கு பால் விடாது ஒட்ட கறந்தேனா, கறந்த பாலில தான் கொஞ்சம் தண்ணீரை ஊற்றினேனா, ஆறு குளங்களில் ஆடையின்றி குளித்தினேனா, வண்ணார் நாவிதர் கூலி கொடுக்கலையா, வாத்தியார் கூலி கொடுக்க மறந்தேனா, கூன் குருடு கண்டு கேலி செய்து பேசினேனா, ஒரு பாவமே செய்யாத பகவானே எனக்கு புத்திரபாக்கியம் வேணுமே என்று நாகக்கண்ணி கேட்டபோது நாகராஜன் சொல்லுகிறார், கவலைப்படாதம்மா, நம்மை படைத்த பகவான் பரமேஸ்வரன் இருக்காரே, கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தார் கண்டிப்பாக நமக்கு புத்திர பாக்கியத்தை கொடுப்பார் என்று சொல்லி அந்த கைலாயத்தில் இருக்கும் சிவபெருமானை நோக்கி நாகக்கண்ணி நாகராஜன் ரெண்டு பாம்புகளும் சேர்ந்து எவ்வாறு தவம் இருப்பார்களே ஆனால் ஓம நல்ல.
இல்லையே, அதுவும் இல்லையே, இல்லையே, இல்லை, இருக்கவில்லையே, அதுவும் இல்லையே. ஆ, கணவனிடத்திலே கேட்க. ஆ, சரி, ஆமா, சரி, அப்படியா? ஆ, சேர்ந்து எப்படி ஐயா?